Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த திங்ஸ் எல்லாத்தையும் குப்பையில் போட போகிறீங்களா? போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புத்திசாலி இல்லத்தரசிங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராகவே நம்மளுடைய மணியை வந்து செம்மையாக சேவ் பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 1 என்ன பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் கட்டி பயங்கரமாக அடிக்கடி கட்டும். நம்மளால் வந்து வாரத்தில் ஒரு முறை என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி தூள் உப்பை நீங்கள் அது மேலே நல்லா தூவி விடுங்க. தூவும் போதே பாருங்கள் அது எந்த அளவுக்கு மெல்ட் ஆகுது அப்படி சொல்லி அப்படியே உருகி வந்துடும். ஸோ இனிமேல் வந்து தூள் உப்பை நம்ம உள்ளே தூவி வைக்கிறதால ஐஸ் கட்டி பிடிக்கவே பிடிக்காது. நம்மளுடைய ஃப்ரிட்ஜும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நான் இன்னொரு டிப்ஸும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்மளுடைய பவரை வந்து நம்ம சேவ் பண்ணணும், நம்மளோட இபி பில்லை வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ வெயில் காலம், ஸோ பொருட்கள்லாம் வந்து எதை மட்டும் வைக்கணுமோ அதை மட்டும் வைங்க. ரொம்ப அதிகமான பொருள்லாம் வைக்கவே வைக்காதீங்க. ஸோ அங்கங்கே எட்ட எட்ட வைங்க. நெருக்கமாக வைக்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைய பவர் இழுக்க ஆரம்பிச்சிடும், இபி பில் அதிகமாகவே ஆகிடும். டிப்ஸ் நம்பர் 2 என்ன பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாட்டர் கேனை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து சூப்பரான இப்போ தோசை, சப்பாத்தி அதெல்லாம் செய்கிறதுக்கு அழகாக நம்ம வந்து எண்ணெயை சேவ் பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 3 என்ன பார்க்கலாம். இந்த மாதிரி கவரெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வச்சுருவோம். குட்டி குட்டி பூச்செல்லாம் உள்ளே போயிடும். அது மட்டும் இல்லாமல் காற்று போய் அந்த மசாலாவோட வாசனையும் வெளியே வந்துடும். ஸோ இனிமேல் வந்து அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ், கத்தியை வந்து ஒரு கரெக்டாக 15 செகண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து ஹீட் பண்ணி மேலே லைட்டாக வச்சா போதும். சூப்பராக ஸ்ட்ராங்காக க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வைங்க. லைட்டாக ஒரு 15 செகண்ட் தான் நீங்கள் வந்து அதை சூடுபடுத்தணும். சூடு பண்ணி மேலே வச்சுருங்க. எந்த அளவுக்கு சூப்பராக அழகாக வந்து நமக்கு அப்படியே எந்த அளவுக்கு பேக்கிங் ஆச்சோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். கட் பண்ணாத மாதிரி புதுசு போல் நம்ம எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம மசாலா பாக்கெட்டை இனிமேல் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த கவரை தூக்கி போட்டுடாதீங்க. இன்னொரு டிப்ஸும் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கிட்ட காட்டுற பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நல்லா அப்படியே நமக்கு பேக்கிங் ஆன மாதிரி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடியும் நான் இதே போல் வந்து டிப்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ அது வித்தியாசமாக சொல்லியிருப்பேன். பட் அதை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய எந்த மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பேர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அழகாக நம்மளுடைய அந்த பொருட்கள் மேலே இப்போ சில்லி பவுடர்னால் சில்லி பவுடர் கொட்டி அது மேலே ஒட்டி விடுங்க. கறி மசாலாவை கறி மசாலா ஒட்டி விடுங்க. இப்போ ஆசீர்வாத் கோதுமை வந்து கோதுமை, உங்களுக்கு இங்கிலீஷு தமிழ் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வார்த்தை பிடிச்சிருக்கோ அதை அழகாக அந்த பொருட்கள் மேலே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்தாலும் சரி, யாராவது திடீர்னு வந்து சமைச்சாலும் சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 5 என்ன பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளோட காய் சீவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட ஷார்ப்னஸ் எல்லாமே போயிடும். அதை எப்படி நம்ம வந்து நல்லா ஷார்ப்பாக மாற்றுறதுனா, இந்த மாதிரி வீட்டில் குட்டி உரல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த உரலை எடுத்து அது மேலே நல்லா சீவி விடுங்க. ரொம்பவே ஷார்ப்பாகிடும். அதுக்கப்புறம் காய் சூப்பராக சீவும். டிப்ஸ் நம்பர் 6 என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்கினேன்னா ஒன்றே பார்த்தீங்கன்னா 150 120 அப்படி விற்பாங்க. ஈஸியாக இதுக்கப்புறம் நாப்தால் வச்சு நம்ம சூப்பராக பண்ணிடலாம். ரசக்கற்பூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரசக்கற்பூரம் ஒரு பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான். அதில் ஒன்று இருந்தால் போதும். இந்த மாதிரி சோப்பு கவருக்குள்ளே போட்டு நல்லா தட்டி தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு திரும்பவும் எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே செல்லோ டேப் போட்டு சூப்பராக ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு எந்த அளவுக்கு ரசக்கற்பூரம் இருக்கோ அதை விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கேப்பில் மட்டும் குட்டி குட்டி ஊக்கால் ஓட்டப்பட போகிறோம். ஸோ டபுள் சைட் டேப் எடுத்து பின்னாடி ஒட்டிக்கோங்க. ஸோ எங்கே தேவையோ அங்கே ஒட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி ஊக்கு வச்சுட்டு அழகாக ஓட்டை போட்டுக்கோங்க. மேல் பகுதி மட்டும் ஓட்டை போட்டுக்கோங்க. கீழ்ப்பகுதியில் வந்து நம்மளுடைய ரசக்கற்பூரம் வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கீழ்ப்பகுதியில் நம்ம ஓட்டை போடக்கூடாது, அப்புறம் சீக்கிரம் காலி ஆகிடும். நீங்கள் மேலே போட்டால் தான் வாசனையும் ரூம் ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நமக்கு வரவும் செய்யும். இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை போட்டு நல்லா ஒட்டிட்டு இப்போ நான் ட்ரெஸ் வச்சுருக்க இடத்துல போய் ஒட்டிட்டேன். நீங்கள் பாத்ரூமில் இல்லைன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து இந்த ஸ்மெல் வந்து வேணும், இந்த வாசனை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சுருங்க. ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமான டிப்ஸே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து கெஸ்டெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா நம்மளால் தீர்த்த முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் அழகாக வடிகட்டியில் வந்து நீங்கள் வந்து கோதுமை மாவு போட்டு வச்சுக்கோங்க. கையில் எடுத்து எடுத்து போடாதீங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளுடைய எண்ணெய் கவராக இருக்கட்டும், கோதுமை பாக்கெட்டோட கவராக இருக்கட்டும், இந்த மாதிரி பாலித்தீன் கவர் எதாக இருந்தாலும் அழகாக கட்ட கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒன்று ஒன்றா வச்சு அழகாக உங்களுடைய பவுட்ரை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கோதுமை பவுட்ரை தூவி விட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு சப்பாத்தியும் வச்சுட்டு ஒரே அடியாக தீர்த்திட்டு ஃபைனலாக எடுத்து பாருங்கள். நொடியில் 5-6 கூட தீர்த்திடலாம். மெத்தட் வந்து இதுவும் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இந்த கவரே இல்லாமல் நடுவில் நிறைய கோதுமை பவுட்ரை போட்டு நீங்கள் மொத்தமாக 4-5 உருண்டைகளை வச்சு மொத்தமாக தீத்தியும் தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரத்தை நம்ம தனியாக எடுத்து வைக்காமல் தோசைக்கல்லில் வச்சுட்டு அப்படியே ஒரு ஒன்றா சுட்டுட்டு கூட நீங்கள் தனியாகவும் எடுக்கலாம். ஸோ எக்கச்சக்கமான மெத்தட் இதில் இருக்குது. உங்களுக்கு இதில் எது வந்து வாட்டமாக இருக்கோ அதை பண்ணுங்கள். என்னோடய சப்பாத்தி கட்டை வந்து உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கோணல் மாணலாக போகுது, நல்லா அலையுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் மாவை கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக வேறு பேசிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்னும் ஃபைனலாக ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, எதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க, உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, ஸோ அதை இனிமேல் குப்பையில் போடுவீங்களா போட மாட்டிங்களா, அந்த கான்செப்டையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ சப்பாத்தி செஞ்சுருக்கேன் நொடியிலன்னு சொல்லி காட்டணுன்றதுக்காக தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் தட்டில் வைக்காமல் ஒன்று ஒன்றா அப்படியே ஒரு ஒரு பேப்பராக எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நமக்கு தட்டு கழுவுற வேலையும் மிச்சமாயிடும். நம்ம செஞ்ச எண்ணெய் பாட்டிலில் இருக்க எண்ணெயை அழகாக மேலே சுற்றி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஃபைனலாக பார்க்க போடுது பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் கவர் தான். ஸோ இதை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதா இருந்தால் மேலே டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நிறைய கேஸ் ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா சைடில் நமக்கு வந்து லைட்ரு வைக்கிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. 2 டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு அழகாக நீங்கள் ஒட்டிடுங்க. இனிமேல் வந்து லைட்ரு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. Tata bye.